கொரோனா நோய் பரவலை தடுக்கும் பொருட்டு கொரோனா தடுப்பூசி திட்டம் மத்திய சுகாதார அமைச்சகத்தின் வழிகாட்டலின்படி ஜனவரி 20, ஜனவரி 2 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் திருநெல்வேலி மாவட்டத்தில் 8 இடங்களில் தடுப்பூசி ஒத்திகை பணி நடைபெற்றது. முதல் கட்டமாக சுகாதார பணியாளர்களுக்கும், இரண்டாம் கட்டமாக முன்கள பணியாளர்களுக்கும், மூன்றாம் கட்டமாக 50 வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கும், நாலாம் கட்டமாக அனைத்து பொதுமக்களுக்கும் படிப்படியாக வழங்க திட்டமிட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், ரெட்டியார்பட்டி மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் கொரோனா தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. தேவையின் அடிப்படையில் தடுப்பூசி மையங்களின் எண்ணிக்கை படிப்படியாக உயர்த்தப்படும். திருநெல்வேலி மாவட்டத்தில் இத்தடுப்பூசி திட்டத்திற்காக 20,963 20,963 சுகாதார பணியாளர்களின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளது. இதில் பணியாளர்களின் சுய விருப்பத்தின் அடிப்படையில் தடுப்பூசி போடப்படும். தடுப்பூசி பணிக்காக தற்போது திருநெல்வேலி மாவட்டத்திற்கான 15,100 15,100 doses Covid vaccine, 66,000 syringes AD syringes வரப்பெற்றுள்ளது. இதை பயன்படுத்தி 7,550 7,550 நபர்களுக்கு தடுப்பூசி போடலாம். தேவையின் அடிப்படையில் மாநில தடுப்பு மருந்து மையத்திலிருந்து தொடர்ச்சியாக தடுப்பூசி மருந்து பெறப்படும். இத்தடுப்பூசியானது சுய விருப்பத்தின் அடிப்படையிலேயே வழங்கப்படுகிறது. இருப்பினும் கட்டாயம் பொதுமக்கள் அனைவரும் முகக்கவசம் அணிதல், கைகளை அடிக்கடி முறையாக கழுவுதல், தனிநபர் இடைவெளியை கடைபிடித்தல் ஆகியவற்றை கண்டினியூஸாக முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தடுப்பூசியை முதன் முறையாக போட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் கிடச்சிருக்குது. இந்த தடுப்பூசி போட்டுக்கொள்ளும் போது எந்த விதமான வலியோ எந்த பக்க விளைவுகளோ எதுவுமே ஏற்படவில்லை. எனக்கு இப்பொழுது தடுப்பூசி போட்டு சுமார் 5 நிமிடங்கள் ஆகிவிட்டது. எந்த பக்க விளைவுகளும் இல்லை. எனவே எல்லோரும் முன்வந்து தாராளமாக இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்ளலாம். எந்த பயமும் தேவையில்லை. நன்றி. பெரிய அளவில் அந்த மாதிரி எதுவும் இல்லை. நிறைய மருத்துவர்கள், இன்னும் சொல்ல போனால் இந்த அரசு துறைக்கு வெளியே இருக்கிற மருத்துவர்கள் கூட நாங்கள் வாரோம் எங்களுக்கு போடுங்க அப்படின்னு வாலண்டியர் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் முதல் முன்னுரிமை வந்து அரசு துறை மருத்துவர்கள், அரசு துறை சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது முடிந்தவுடன் பிற வெளியே உள்ள தனியார் மருத்துவர்களுக்கும் இந்த தடுப்பூசி வழங்கப்பட இருக்கிறது.
இல்லை, இதில் பார்த்தீங்கன்னா சுய விருப்பம் தான் இதனுடைய முக்கிய ஒரு அம்சமாக உள்ளது. வாலண்டரி, பியூர்லி வாலண்டரி பேஸ் தான். இதில் கட்டாயமாக ஒன்றும் இருக்காது. சுய விருப்பத்தின்படி தான் இது போட வேண்டியது. அதான் இப்போதைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தளவில் 20,963 அவ்வளோ டேட்டா பேஸ் எடுத்திருக்காங்க. அவங்களோட வாலண்டரி பேஸில் they can register and அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடியாக இருக்கோம். இன்றைய தேதியில் இப்போ இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கு 70 பேர் இங்கே நம்ம கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்லையும் 3 பேர் ரெட்டியார்பட்டி பிஹெச்சிலையும் ரெஜிஸ்டர் பண்ணி 30 பேர் ஆக மொத்தம் 100 பேர். 70 பேர் மெடிக்கல் காலேஜ்லையும் 3 பேர் 30 பேர் ரெட்டியார்பட்டி பிஹெச்சிலையும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது ஆன்கோயிங் போயிட்டே இருக்கும். இப்போதைக்கு 2 சென்டர், இன்றைய தேதியில் 2 சென்டர், படிப்படியாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்படி இல்லை, அதான் ஒரு சென்டருக்கு 100 பேர். இன்றைக்கு ஆரம்பம் தான் இது. படிப்படியாக இப்போ முன்னுதாரணமாக நம்முடைய டீன் சார் எடுத்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் கட்டம் நான் சொன்ன மாதிரி ஹெல்த் ஸ்டாஃப்க்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. செகண்ட் ஃபேஸ் வந்து ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ், முன் கள பணியாளர்களுக்கு, அதுக்கப்புறம் 50 வயசுக்கு மேற்பட்டவர், நான்காம் கட்டமாக பொதுமக்களுக்கு இது படிப்படியாக உறுத்தப்படும். இல்லை, அந்த மாதிரி தான் நம்ம திருப்பியும் கண்டினியூஸாக சொல்லிட்டு இருக்கோம். இப்போ கூட எல்லா நிகழ்ச்சி இப்போ கூட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாரும் மாஸ்க் தான் அணிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருந்தால் நம்ம திருப்பியும் அவேர்னஸ் கொடுத்துட்டே இருக்கோம்.
प्यारे देशवासियों, बच्चे, बूढ़े, जवान, अब से कुछ ही मिनट।
ஏய், என்னடே பண்ற?
ஒரே ஒரு செகண்ட், ஒரு ஆமாம்மா, சார் தான் சார் தான் சார் தான் பேசணும் போகிறாங்க.
அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல சார்.
இந்த ஒரு செகண்ட்.
ஏன் ஓப்பன் பண்ணு.
சார், அந்த இது வயல் மட்டும் லேசாக எடுத்துட்டு திருப்பி உள்ள வச்சிருங்க.
அப்படி காமிச்சு ஒவ்வொன்றா காமிச்சிருங்க. இப்போ கொரோனா தடுப்பூசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புதிய தலைமுறை முதல் முறையாக உங்களுக்கு காமிக்கிறாங்க. இது எப்படின்னா, பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இந்த கோவிட்-19 தடுப்பூசி போடுவதற்கு தயார் செய்யப்பட்டுள்ளது.
உள்ள வச்சிருங்க,
இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கோவிட்-19 தடுப்பூசி.
ரைட், உள்ள வச்சிருங்க, உள்ள வச்சிருங்க.
ஒரு நிமிஷம் மேம். சார், இந்த ஊசி தான் இன்று எல்லாருக்கும் போடப்படுகிறது. அதாவது முதற்கட்டமாக நெல்லை மாவட்டத்தில் பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி அந்த காட்சி தான். அதாவது கோவிட்-19 தடுப்பூசி, இந்த தடுப்பூசியை போடுவதற்கு எல்லாம் தயார் நிலையில் இருக்காங்க. இந்த சார்,
வாங்க வாங்க. கொஞ்சம் பின்னாடியா?
அப்புறம் போடுங்க. இன்ஜெக்ஷன் வாங்கிங்க, இன்ஜெக்ஷன் வாங்க மேடம்.
இந்த அப்படியே வைங்க வைங்க.
மேடம் இந்த கை எடுங்க மேடம், இந்த கை எடுங்க, இந்த கை எடுங்க மேடம்.
ப்ளீஸ் ப்ளீஸ்
மேடம் ஃப்ரண்ட்ல உள்ள கையை எடுங்க மேடம்.
அது எடுக்க முடியாது. நீங்க வேற.
இன்ஜெக்ஷன்
Super sir, super sir. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதை வைக்கிறது.
சும்மா
Yes, superintendent.